குரோம்பேட்டை நாகல்கேணியில் தவெக சார்பில் மாபெரும் இணைப்பு விழா. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் தெற்கு பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் குரோம்பேட்டை திருநீர்மலை மெயின் ரோடு நாகல்கேணியில் கழக கொடியேற்றும் விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் தங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளும் மாபெரும் இணைப்பு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தவெகவில் இணைத்துக் கொண்டனர். முன்னதாக நாகல்கேணி எம்ஜிஆர் சிலை அருகில் கட்சி கொடியேற்றி வைத்து பேரணியாக நிகழ்ச்சி நடைபெறும் தனியார் மண்டபம் வரை நடந்து வந்தனர். இறுதியாக அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகத்தை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் செயல்படுவேன்.
மக்கள் இல்லை என்ற பார்வோற்றும் பச்சை தமிழன் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் நீயே வியக்க வைக்கும் சிவகங்கை சீமையின் தமிழரசி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களையும் ஒத்துழையாமை இயக்கத்தின்
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அதோட அர்த்தம் என்னன்றது மிக தெளிவா தெரியும்னு நம்புறேன். இருந்தாலும் தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தன்மான.
சிங்கம், தன்மான சிங்கம், வீதி இணைந்த தொண்டர், நாம் தன்மான தளபதி, சீரகம், தன்மான சிகரம், தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம். நன்றி.
தளபதியின் அனைத்து திட்டங்களும், அனைத்து நலத்திட்டங்களும் அனைத்தும் உங்களை தேடி வரும். அனைவரும் அணுகி பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.